அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் அருளால் நம்மில் அதிகமானவர்கள் பல்வேறு விதமான பதவிகளையும் அந்தஸ்துகளையும் பல்வேறு பொறுப்புகளையும் பெற்றவர்களாகவே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமேயானால் நாம் ஏதாவது ஒரு பொறுப்பை, கடமையை சுமந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். நம் பெற்றோர்களுக்கு பிள்ளையாக, பிள்ளைகளுக்கு தாயாக அல்லது தகப்பனாக, கணவனாக, மனைவியாக, மகளாக, ஒரு இடத்தில் வேலை பார்க்கும்போது நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகியாக அல்லது வேலை செய்யக்கூடியவராக, இப்படி ஏதாவது ஒரு பொறுப்பை சுமந்தவர்களாகத்தான் இருப்போம். இந்த பொறுப்புகள் பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்லுக்கும் ராயு வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. உங்களில் ஒவ்வொருவரும் தத்தமது பொறுப்பில் உள்ளவை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஃபல் அமீருல்லதி அலன்னாசி ராயின் வஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஆட்சித் தலைவர் மக்களின் பொறுப்பாளர் ஆவார். அவர் தம் குடிமக்கள் குறித்து விசாரிக்கப்படுவார் என்று சொல்றாங்க. ஒரு பதவியில் இருக்கும்போது அவரது ஆட்சியின் கீழ் இருக்கும் ஒவ்வொரு மக்களின் நலனிலும் அந்த ஆட்சியாளருக்கு பொறுப்பு இருக்கிறது. நியாயமாக ஆட்சி செய்து மனிதநேயம் வளரவும் மக்களின் அமைதியான வாழ்க்கைக்கும் சேவை செய்வதே ஆட்சியாளர்களின் பொறுப்பாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். வர் ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹும். ஒரு ஆண் தன் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளன் ஆவான். அவன் தன் பொறுப்புக்குட்பட்டவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவான் என்று சொல்றாங்க. பொதுவாக ஆண்களுக்கு பெற்றோர்களை, மனைவியை, தன்னுடைய குழந்தைகளை, தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குடும்பத்தினர்களை நல்ல முறையில் கவனித்து பராமரிக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்று சொல்றாங்க. வல் மர்அத்து ராயியத்துன் அலா பைத்தி பஅலிஹா வ வலதிஹி வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும். ஒரு பெண் தன் கணவனின் இல்லத்திற்கும் அவனுடைய குழந்தைக்கும் பொறுப்பாளி ஆவாள். அவள் அவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவாள் என்று சொல்றாங்க. வீடு என்பது பெண்களின் பொறுப்பாகும். வீட்டின் தலைவியாக இருக்கக்கூடியவர்களும் பெண்கள்தான். அப்படி இருக்கும்போது ஒரு பெண் ஆணின் துணையாக, குழந்தைகளின் தாயாக, வீடு என்ற சாம்ராஜ்யத்தின் நிர்வாகியாக பெண்களே இருக்கிறார்கள். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்து தன்னுடைய குழந்தைகளை அழகிய முறையில் சாலிகான குழந்தைகளாக, மார்க்க நெறி, கல்வி போன்ற அடிப்படையான நல்ல விஷயங்களை போதித்து திறமையான குழந்தைகளாக வளர்த்து தன்னுடைய கணவனின் பொருளாதார விஷயத்திலும் பொறுப்புள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற என்று இந்த நபியவர்களுடைய இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. வல் அப்து ராயின் அலா மாலி சய்யிதிஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு. பணியால் தன் உரிமையாளரின் செல்வத்திற்கு பொறுப்பாளியாவான், அவன் அது குறித்து விசாரிக்கப்படுவான் என்று சொல்றாங்க. அதாவது நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உரிமையாளராக முதலாளியாக இருக்கக்கூடியவருக்கு நம்முடைய உழைப்பை சரிவர நிறைவேற்றி மோசடி செய்யாமலும் துஷ்பிரயோகம் செய்யாமலும் உண்மையாளராக பொறுப்போடு பணியாற்ற வேண்டும் என்று சொல்றாங்க. சொல்லிவிட்டு மறுபடியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அலா ஃபகுல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே, உங்களில் ஒவ்வொருவரும் அவரவர் பொறுப்புக்குட்பட்டவை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி முடிக்கிறாங்க. நம்மள ஒவ்வொருவரும் நம்முடைய பொறுப்பு என்ன, நம்முடைய பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுறவங்களா இருக்கிறோமான்னு நம்மளை நாமே ஆராய்ஞ்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஹதீஸில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளின்னு சொல்லிட்டு நிறுத்திடாம உங்களுடைய பொறுப்பில் உள்ளது பற்றி விசாரிக்கப்படுவீங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஒவ்வொருவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அதை அழகா பிரித்து வகைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நம்முடைய பொறுப்புகளை உணர்ந்து அதை அழகான முறையிலே நிறைவேற்றி இறைவனுக்கு பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக உண்மையாளர்களாக நடந்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்வோமாக. இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.